சோம்பு.
ஆமாம், இது பாரு காய் பாரு.
சோம்போட பூ, சோம்போட காய் இது.
ம்,
நல்லா காஞ்சு போய் எப்படி இருக்கு பாருங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது காய்.
காய் நிறைய இருக்கா?
ம்,
ஏய் ஆமாப்பா. அதோட செடி இப்படி தான் இருக்கு.
செடி லீஃப் இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது.
ஆ.
சோம்போட மொட்டு ஸ்டேஜ், பூ மலர்றதுக்கு முன்னாடி. சோம்பு மலர்ந்த பிறகு சோம்பு செடியோட பூக்கள், ஃப்ளார்ஸ் பஞ்ச். சோம்பு பிஞ்சு விட்ட பிறகு சோம்பு காய்கள், சோம்பு காஞ்ச பிறகு.